ஹலோ எவ்ரிஒன், நான் little Madangowri. Hello my dear MG squad. Madan, அந்த பென்குயினுக்கு என்னாச்சு அப்படிங்கிற இந்த ஒரு கேஷன் உங்ககிட்ட மட்டும் இல்ல, டொனால்ட் ட்ரம்போட ப்ரொஃபைல் இருக்குல்ல, ஒயிட் ஹவுஸ் ப்ரொஃபைல், அங்க இருந்துட்டு உலகத்துல இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் இன்டர்நெட் இன்னைக்கு யூஸ் பண்ண எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே கேஷன் வந்து அந்த பென்குயினுக்கு என்னாச்சு அண்ட் அந்த பென்குயின் ஏன், பட் why, ஏன் அது இதை பண்ணுச்சு, அந்த தனியா ஏன் வந்து அந்த மலையை நோக்கி நடந்துச்சு அப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்விக்கான பதிலையும் இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறோம். சும்மா நாம கேள்வியை மட்டும் பார்க்க போறது கிடையாது, இது என்ன டாக்குமெண்ட்ரின்னு மட்டும் சொல்ல போறது கிடையாது. நாம வந்து அந்த பென்குயினுக்கு என்ன ஆச்சுங்கிறத இன்னைக்கு வீடியோல ஆன்சர் பண்ண போறோம். பட் இன்னைக்கு வீடியோல நீங்க இதை தெரிஞ்சுப்பீங்க. அந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லா என்ன நடக்குதுங்கிறத டெய்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பனா தான் நான் டெய்லி ஒரு video போஸ்ட் பண்ணுவேன், உங்களுக்கு இன்னாது தெரிஞ்சிருக்கும். அப்பதான் நான் நாளைக்கு போடுற வீடியோவும் வேர்ல்டுல அடுத்து நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களை வந்து சேரும். எனிவே, இப்ப அங்க பென்குயினுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறத உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பென்குயின் என்ன மதன் பென்குயின் சும்மா காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் பென்குயின் பென்குயின் அப்படின்னு சொல்லிட்டு reels, ஸ்டோரி, ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, அது என்ன மேட்டர் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒரு சின்ன பேக் ஸ்டோரி சொல்லிட்டு அந்த பென்குயினுக்கு என்ன ஆச்சுங்கிறத வந்து அடுத்து நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். ஏன் அந்த பென்குயின் வந்து அந்த மலையை நோக்கி போச்சுங்கிறதையும் பார்க்க ஆரம்பிப்போம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி Werner Herzog அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் ஃபில்ம் மேக்கர், ஓகேவா? இவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃபில்ம் மேக்கர். இவர் வந்து காட்டுக்குள்ள போய் உண்மையிலே அனிமல்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுப்பாரு. உலகத்தோட எண்டுக்கு போய் Antarctica, கரெக்டா லிட்டரலா உலகத்தோட எண்டு, அங்க போய் இருந்துகிட்டா அவர் அங்க இருந்துகிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்து போடுவாரு, அங்க வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான டாக்குமெண்ட்ரி எடுக்கக்கூடிய Werner Herzog ஒரு டாக்குமெண்ட்ரி தான் வந்து 15 இயர்ஸ்க்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த டாக்குமெண்ட்ரியோட பேரு Encounters at the End of the World அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி. இந்த டாக்குமெண்ட்ரியில இருக்கிற ஒரு கிளிப் தான் இப்ப பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இந்த கிளிப்பை பேசிக்கா என்ன காமிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய Antarctica ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பென்குயின் கூட்டம். இந்த பென்குயின் கூட்டம் எல்லாம் வந்து கடல் கிட்ட இருக்கக்கூடிய தண்ணியில தான் அந்த அந்த இடத்துக்கிட்ட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கும். ஓகேவா? ஏன்னா இப்ப ஹியூமன்ஸே பாத்தீங்கன்னா நம்மளோட எல்லா சிவிலைசேஷனும் பழைய ஊருன்னு நாம சொல்லக்கூடிய எல்லா பழைய ஊரும் பாத்தீங்கன்னா கடல் கிட்டயோ இல்ல நதி கிட்டயோ தான் இருக்கும். ஏன்னா அங்கதான் மீன் கிடைக்கும், நாம சாப்பிட முடியும். நாம நதியோரத்திலையும் கடலோரத்திலையும் தான் எல்லா நாகரிகமும் எல்லா கல்ச்சரும் பிறந்துச்சு. அதே மாதிரி Antarctica ல இருக்கக்கூடிய பென்குயினும் வந்து கடலோரத்துல தான் இருக்கணும். அது வந்து ரொம்ப உள்ளுக்குள்ள ஐஸ்குள்ள போயிருச்சுன்னா அதுக்கு சாப்பாடு கிடைக்காதா, எல்லாமே உறைஞ்சு போய் கிடக்குது, எதுவும் வளைய வைக்க முடியாது, அது வாழ முடியாது. கரெக்டா? சோ அந்த கடலோரத்துல தான் இந்த பென்குயின்ஸ் வாழ்ந்துகிட்டு இருக்கும். இப்படி வாழக்கூடிய பென்குயின் கூட்டத்துக்கு நடுவுல ஒரு பென்குயின், ஓகேவா, இந்த கிளிப் தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. அந்த கடல் கிட்ட தான் எல்லா பென்குயினும் போயிட்டு இருக்கு, அங்கதான் வாழ முடியும், அங்கதான் மீன் கிடைக்கும்னு தெரிஞ்சுட்டு. ஆனா ஒரு பென்குயின் மட்டும் அந்த கூட்டத்துல இருந்துகிட்டு ஒரு செகண்ட் நின்னு அப்படியே திரும்பி பாக்குது. அந்த சைடு ஒரு மிகப்பெரிய மலை இருக்குது, கம்ப்ளீட்டா உறைஞ்சிருக்குது. ஆனா கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, 100 கிலோமீட்டர்ஸை தாண்டி ஒரு மலை இருக்குது. ஓகேவா? அந்த பென்குயின் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே பாக்குது, இங்க பாக்குது, இங்க பாக்குது, இந்த சைடு கடல் இருக்குது, இந்த சைடு மலை இருக்குது, இங்கதான் சாப்பாடு இருக்குது, இங்கதான் எல்லா பென்குயின் இருக்குது, இதுதான் வாழ்க்கை. ஆனா அந்த பென்குயின் என்ன பண்ணுதுன்னா இதை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு திரும்பி இந்த சைடு மலையை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பென்குயின் வந்து அந்த மலையை போய் ரீச் பண்ணி அந்த உச்சத்தை அடையவே முடியாது. தெரிஞ்சும் அந்த பென்குயின் வந்து அந்த சைடு நடக்க ஆரம்பிக்குது. ஓகேவா? இப்ப இந்த ஒரு கிளிப் இருக்குல்ல, பயங்கர வைரல் ஆகுது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு பெரிய மோட்டிவேஷன் ஆகிற முதல்ல நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. இப்ப என்ன கேட்டீங்கன்னா அது ஒரு பயங்கரமான மோட்டிவேஷனா இருக்குது. நான் கூட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டேன், நான் தனியா எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறேன், ஒரு 96 படத்துல வர்ற ஒரு ராம் மாதிரி, இல்ல KGF படத்துல வர்ற ஒரு யாஷ் மாதிரி, ராக்கி பாய் மாதிரி நான் இதுல போக மாட்டேன்டா, எனக்குன்னு ஒரு வழி, என் வழி தனி வழிங்கிற மாதிரி நான் பாட்டுக்கு ஒரு ரூட்ல போயிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தோணும். எனக்கு அது பாசிட்டிவா தோணுச்சு. பட் குளோபல் லெவல்ல இதை எப்படி பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பென்குயின் கிளிப்பே வந்து முதல்ல ஒரு பழைய கிளிப். ஓகேவா? நான் சொன்ன மாதிரி 15 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த டாக்குமெண்ட்ரியில யூடியூப்லேயே வந்து த டிப்ரெஸ்ட் பென்குயினோ பென்குயின் டிப்ரெஷனோ ஒரு பேர்ல வந்து ஒரு யூடியூப் கிளிப் இருக்குது. அதுல பேசிக்கா என்ன சொல்றாங்கன்னா, பென்குயின் பெரிய டிப்ரெஷன்ல இருக்குது, அதனாலதான் சிவிலைசேஷனை விட்டு மக்களை விட்டுட்டு அதோட மக்கள் இருப்பாங்கல்ல, மத்த பென்குயின் எல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு சாப்பாடே கிடைக்காதுன்னு தெரிஞ்சாலும் அந்த மலையை நோக்கி அது நடக்க ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து நிஹிலிஸ்ட் பென்குயின் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வாழ்க்கையில இருக்கிற எல்லா விஷயத்திலையும் விரக்தி அடைஞ்ச ஒரு பென்குயின், அது எதையுமே எக்ஸைட் ஆகல, போங்கடா என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன், நான் பாட்டுக்கு போறேன்டான்னு சில பேர் சொல்றாங்க. சோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறாங்க. நம்மால ட்ரம்ப் எப்பவும் போல இதை பாசிட்டிவா பாத்துக்கிட்டாரு. நம்மள மாதிரி அவர் எப்படி யோசிச்சாருன்னா, பாத்தீங்களா அந்த பென்குயின் வந்து எப்படி என்ன ஆனாலும் அதோட பாதையில போவேன், நானும் அப்படிதான் போவேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு போஸ்ட் போட்டாரு. நிறைய பேர் அவருக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்க அதை போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் ஓவரால் இதுதான் பாயிண்ட்.
ஏன்னா அந்த பென்குயின் வந்து உண்மையிலேயே ஒரு மூளையில வந்து பிரச்சனை வந்த ஒரு பென்குயின். இப்ப என்ன ஆகுதுன்னு நான் சொல்றேன். சோ இந்த டாக்குமெண்ட்ரியில என்ன காமிக்கிறாங்க, encounters at end of the வேர்ல்ட்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பென்குயின்ஸ்குள்ளேயே வந்து இன்சானிட்டி இருக்குது. சில பென்குயின்ஸ் வந்து பைத்தியம் பிடிச்சிரும். பென்குயின்ஸ்குள்ள சில அப்நார்மலான விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்க பென்குயின்ஸ் பாத்தீங்கன்னா சில பென்குயின்ஸ் வந்து கூடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு வந்து கல்லு தேவைப்படுமா. ஆனா Antarctica ல கல்லு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், எல்லாம் பனிக்குள்ள உறைந்து கிடக்கும். சோ சில பெபிள்ஸ் தான் கிடைக்கும். ஒரு ஆண் வந்து பெபிள்ஸ் எல்லாம் பென்குயின் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு பெண் என்ன பண்ணுனா, கூடு கட்டுறதுக்கு ஒரு ஆண் கிட்ட இருக்கிற பெபிள்ஸ் தேவைன்னா அது கூட வந்து ஒன்னா இருந்துக்குமா. சோ ஒன்னா இருந்துகிட்டு அந்த பெபிள்ஸை வாங்கிக்குமா. இது வந்து ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சரான ஒரு விஷயம். இது ஒரு ஆக்சுவலா வந்து ஒரு பிசினஸ் மாதிரி. நான் உனக்கு என்ன வேணும், என் கூட இருக்கணுமா, இருந்துக்கோ, எனக்கு அந்த பெபிளத்தா அப்படின்னு சொல்லி அந்த பெபிளை வாங்கி கூடு கட்டி அதுல வந்து பென்குயின் வந்து அடுத்த குட்டியை வளர்த்துக்க பார்க்கும். சோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிஹேவியர் இருக்குல்ல. பென்குயின் முட்டை போட்டிருக்கோம், அதை பாதுகாத்துக்கும், அடக்கமாகும், எல்லாமே பண்ணும். சோ இந்த பென்குயின் தான் அந்த கூடு கட்டுறதுக்கு என்ன பண்ணுது, இன்னொரு ஒரு பென்குயின் கூட, ஒரு ஆண் பெண் கூட இருக்கணுமா, இருந்துட்டு போறேன் அப்படின்னு யோசிக்கிறது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு பென்குயின் அதை பண்ணுதுங்க, மனுஷங்க பண்ணலாம், ஒரு பென்குயின் பண்ணுது பாருங்க. சோ இந்த மாதிரி பென்குயின்குள்ள சில இன்ட்ரெஸ்டிங் பிஹேவியர்லாம் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்ரி போவோம். அதுல இந்த ஒரு ஆஸ்பெக்ட என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது தன்னோட மரணத்தை தேடி நடக்கக்கூடிய நடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இது இப்ப சயின்டிபிக் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அது மரணத்திற்கான நடை தான். ஆனா ஏன் ஆனா அந்த பென்குயின் அது தெரியாது. ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டமா பென்குயின்ஸ் இருக்கிறப்போ சில பென்குயின்ஸுக்கு பிரெயின் லெஷன்ஸ் அப்படின்னு இருக்குமா. இல்லைன்னா வைரல் இன்ஃபெக்ஷன்னால மூளை, அதாவது மூளையில வந்து தலையில அடிபட்டுரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கலாம், இல்ல ஏதாவது நியூரலாஜிக்கல் ட்ராமா, சாப்பாடு ரொம்ப நாளா இல்லைன்னா ஸ்டார்வேஷன்னால மூளையில பிரச்சனை வந்துரும். அந்த மாதிரி ஏதாவது சம்திங் மூளையில ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதோட மூளை வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, மலைய வந்து கடலாவும் கடலை வந்து மலை மாதிரியும் ரீப்ளேஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதாவது சாப்பாடு இங்க இல்ல அங்கதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பிரெயின் வந்து அந்த பென்குயினுக்கு தப்பா அதோட காம்பஸ் அதோட டைரக்ஷனை மாத்தி வச்சிருது. அந்த பென்குயின் வந்து சூஸ் பண்ணல, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அந்த பென்குயின் மூளைக்குள்ள வந்து தப்பான சிக்னல்ஸ் வர ஆரம்பிச்சிடுது. ஓகேவா? சோ அந்த பென்குயின் வந்து அங்க உண்மையிலே சாப்பாடு இருக்குதுன்னு தெரியாம நினைச்சுக்கிட்டு அந்த மலையை நோக்கி நடக்க ஆரம்பிக்குது. பென்குயின் வந்து 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மலையையும் தாண்ட முடியாது, அதை தாண்டி 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த பக்கம் கடலுக்கும் போக முடியாது. இந்த பென்குயின் போற வழியில கொஞ்சம் தூரத்துக்கு பாத்தீங்கன்னா அதோட பாடி ஃபேட்டர் பண்ணி அது உயிர் வாழுமா. நம்மளோட ஹியூமன் எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம் கரெக்டா. நம்ம வந்து இன்னைக்கு சாப்பிடலன்னா என்ன ஆகுது? ஒன்னும் ஆகாது. நாளைக்கு சாப்பிடலன்னா என்ன ஆகும்? நாள் ஃபுல்லா நான் சொல்றேன், ஒண்ணுமே ஆகாது. ஹெல்த்தியா இருக்கிறவங்க சொல்றேன், யாரும் ட்ரை பண்ணாதீங்க. பட் நான் என் எக்ஸாம்பிளாக சொல்றேன். நான் கொஞ்சம் குரோகமாக நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் என் உடலை வச்சு பண்ணுவேன். நான் வந்து எந்த விதத்திலையும் மெடிக்கல் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆனா நான் சொல்றேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
நான் வந்து மோர் தென் 10 days சாப்பிடாம இருந்திருக்கேன் லைஃப்ல. ஒரு பிளாகாவே எடுத்து வச்சிருக்கேன். பட் நான் போஸ்ட் பண்ணா தப்பா இருக்கும், ஏன்னா நிறைய பேர் தப்பா ட்ரை பண்ணிடக்கூடாதுன்னு நான் பண்ணல. நான் சும்மா கோகமாக்க பண்ணதுக்காக பண்ணேன். ஏன்னா எனக்கு அது பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு தோணுது, என் உடல்ல நான் பண்றேன். நான் பண்ணிட்டு ஒரு 10 நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன். ஒண்ணுமே ஆகாது. ஆக்சுவலா வந்து ஒன்னு எனக்கு எதுவும் ஆகல, வைட்டல்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தேன், நான் நல்லா தான் இருந்தேன். அதே மாதிரி ஏன்னா நம்மளோட பாடி என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட உடல்ல ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபேட் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பேர்ன் பண்ணி அது வந்து நம்மளை ஹெல்த்தியா பாத்துக்கும். ஓகேவா? அதாவது ஹெல்த்தி நம்மளை வாழ வச்சிரும், லைஃப் கண்டினியூ பண்ணிரும். ஹெல்த்தியாலாம் இருக்க மாட்டோம், பட் நம்மளை வந்து லைஃபை பாத்துக்க வச்சிரும். நம்ம வாழ்க்கையே ஓடிக்கிட்டே இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. நமக்கு தேவையான ஃபேட் வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி பென்குயின்குள்ளேயும் அதுக்கு தேவையான ஃபேட் இருக்குது. ஆனா இந்த ஃபேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் தூரமா இந்த பனிக்குள்ள பென்குயின் நடந்துட்டு இருக்கிறப்போ காலி ஆயிடும். அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த பென்குயின் வந்து ட்ரெயின் ஆகி ஸ்டார்வ் ஆகி சாப்பாடு கிடைக்காம போற வழியில வந்து முறிஞ்சிரும். இதுதான் அந்த பென்குயினோட தலையெழுத்து. அந்த பென்குயின் வந்து எதனால அங்க போகுது? ஏன்னா அதோட பிரெயின்ல ஒரு பிரச்சனை. அங்க போறப்ப என்ன ஆகுது? கண்டிப்பா அது இறந்து தான் போகுது. ஆனா அந்த டாக்குமெண்ட்ரியில ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க, அதை சுத்தி நிறைய சயின்டிஸ்ட் இருந்திருப்பாங்க கரெக்டா? ஆனா அவங்களாம் ரிசர்ச்சர்ஸ், அவங்க யாருமே அந்த பென்குயினை காப்பாத்திருக்க மாட்டாங்க. இது ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல பென்குயின் எல்லாம் காப்பாத்திருக்காங்க. அங்க போன சயின்டிஸ்ட் எல்லாம் ஏர்லி டைம்ஸ்ல அங்க போய் ஐயோ பென்குயின் தனியா போகுது அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சிட்டு வந்து திருப்பி எல்லாம் வைப்பாங்க. ஆனா அது மறுபடியும் அந்த சைடு போக ஆரம்பிக்கும். இன்னைக்கு நான் யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல அதெல்லாம் கூட நான் தான் சொல்லியிருந்தேன். இந்த பென்குயின் இன்னைக்கு ஃபேமஸான பென்குயின் பத்தி பேசல, ஜென்ரலா அந்த பென்குயின் கேரக்டரிஸ்டிக்கே அதுதான். நீங்க புடிச்சிட்டு வச்சீங்கனாலும் அது மறுபடியும் அந்த இடத்தையும் நோக்கி போயிட்டு இருக்கும். இது ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்திருக்கோம். அந்த டாக்குமெண்ட்லேயே அவரும் அதை சொல்றாரு, நான் புடிச்சிட்டு வந்து வச்சனால அது அப்படிதான் போகும், அதனால அங்க காப்பாத்தல. அண்ட் இப்போ ஒரு ட்ரீட்டி வேற சைன் பண்ணப்பட்டிருக்குது. என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா, பென்குயின் அதோட வாழ்க்கை அதுதான் வாழணும். Antarctica ல நம்ம வேடிக்கை பார்க்க தான் போறோம். ஸோ நம்ம வந்து அதோட வாழ்க்கைக்குள்ள போய் இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. இங்க இருக்கிற சிங்கம், புலி, காடு அங்க ஆரம்பிச்சு நம்ம வீட்டில் இருக்கிற நாய், பூனை வரைக்கும் எல்லாரோடைய வாழ்க்கையிலும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நிலத்துல எல்லாரோட வீட்டுக்குள்ளேயும் நம்ம போயிட்டோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே இப்ப அந்த பூண்டுக்குள்ள போட ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி Antarctica ல போய் பென்குயின் வாழ்க்கை நம்ம வாழக்கூடாதுங்கிறதுனால அது போகுதுன்னா அது விட்டுருங்க, நீங்க போய் பாத்துக்க கூடாது. அது அது வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைச்சிட்டு அது அதோட டிசிஷன், அது போகட்டும், நீங்க யார் போய் தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு Antarctica ல எந்த சயின்டிஸ்டும் எந்த பென்குயினை வந்து டிஸ்டர்ப் பண்றதோ தொடர்றதோ வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் இருக்கிறதுனால அவங்க அதை பண்ணல. அந்த பென்குயின் ஹியூமன்ஸை தாண்டி அதோட மரணத்தை நோக்கி அந்த பென்குயின் போகும். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிளிப்பா இருக்குல்ல. அதுக்கு முன்னாடி இருக்கிற science and facts, fact way of looking at things வந்து இதுதான். ஓகேவா? ரொம்ப சயின்டிஃபிக் கூட பாருங்க. Fact way of understanding things இதுதான். Brain lesion, viral infection, neurological trauma, starvation, இந்த மாதிரி சில காரணங்களால், பயாலஜிக்கலா இருக்கக்கூடிய பிரச்சனைகளால், சைக்காலஜிக்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் பென்குயின் வந்து தப்பான திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஆனா எனக்கு அதுல ஒரு பிலாசபி இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, கேஜிஎஃப் படம் மாதிரி தான் இருக்கு. கேஜிஎஃப் படத்துல வர்ற ராக்கி பாய் மாதிரி எவனாவது வாழ்வானா? வாழ மாட்டான். எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம ஒரு மாதிரி நான் என்ன அட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம் அதை அட்டைன் பண்ணிட்டே இருப்பேன், நான் பாட்டுக்கு எனக்கு கோலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன், அப்படி யாராவது இருப்பாங்க? அப்படி இருக்க மாட்டாங்க. அது ஏன் அப்படி படத்துல காம்பர்னு ஒரு ஆர்க் இருக்கும். நீங்க செகண்ட் ஹாஃப் மட்டும் படத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாக்குறவங்க கிட்ட பத்தே இல்லாட்டமேனா பைத்தியக்கார மாதிரி பண்றதுதான் தோணும். ஆனா அவங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்கன்றது அவனை மோல்டு பண்ணுது, அவனை ஒரு டைரக்ஷன்ல போட்டு வைக்குது, அந்த பாதையில போறான். அப்போ அந்த சொசைட்டி தான் அவனை மேக் பண்ணுது, கரெக்டா? அப்படி அவனை மேக் பண்றப்போ அவன் கடைசியில என்ன பண்றான்? படத்துல பேசிக்கா ராக்கி பாய் என்ன பண்றாரு? எவ்வளவு பெரிய தாதாவா இருந்தாலும் எல்லா இருந்தாலும் கடைசியில எல்லாரும் சுத்து போட்டாங்கன்னு தெரியறப்போ நீ என்னடா எனக்கு கொல்றது, நானே செத்துறேன்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள போய் தற்கொலை பண்ணிக்கிறாரு. இதுதான் கேஜிஎஃப் படத்தோட கிளைமாக்ஸ், கரெக்டா? அது வந்து லாஜிக்கா ஒருத்தன் பண்ணுவானா? பிராக்டிகலா ஒருத்தன் பண்ணுவானா? பண்ண மாட்டா.
But that is his life. அது அவரோட சாய்ஸ். அப்படிதான் முடிக்கணும்னு நினைக்கிறாரு. எல்லா தங்கத்தையும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. சம்பந்தமே இல்லாம எங்க இல்லாம தங்கத்தை உருவாக்கி எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்க அம்மாவை கொடுக்குறேன்னு அதையும் கொண்டு போய் கடல்ல போட்டுடுவாரு. இதுதான் ராகவ், அவரும் கூட சேர்ந்து போயிடுவாரு. இதுதான் கேஜிஎஃப் படத்தோட கதை, கரெக்டா? அதே மாதிரிதான் அது அவங்க அவங்க சாய்ஸ். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த பென்குயின் வந்து அது ரொம்ப நம்புது, ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல அங்க ஏதோ இருக்குதுன்னு நினைச்சிட்டு நம்புது அங்க. ஏன்னா அதோட மூளைக்குள்ள அப்படிதான் டைரக்ஷன் இருக்குது, அது ஒரு மேடா ஓடுது, கரெக்டா? இதுல நான் எங்க ஒரு பியூட்டி பாக்குறேன்னா, எல்லா பென்குயினும் வந்து லாஜிக்கலா பிராக்டிக்கலா இருக்கிறப்போ ஒரு பென்குயின் வந்து ட்ரீமியா இருந்தாலும் அதோட வாழ்க்கையை சேஸ் பண்ணுது இல்ல. அந்த பாயிண்ட்ல அந்த பென்குயினுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது. இங்க என்னடா போறோம், எல்லா பென்குயினும் இந்த சைடு போகுது, நம்ம மட்டும் இந்த சைடு போறோமேன்னு யோசிக்கிறப்போ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த டிசிஷன் எடுத்து அந்த சைடு போகுது இல்ல. நம்ம பிரெயின் வந்து அங்க இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா லாஜிக்கா எல்லாரும் இந்த சைடு தானே போறாங்க, இங்க தானே இருக்கவும் செய்யறோம், கண்ணு முன்னாடி தண்ணியவும் பாக்குறோம், இருந்தாலும் ஆப்போசிட்ல போற ஒரு சாய்ஸ் இருக்குல்ல.
அதுல வந்து டாக்டர் ஐன்லே அப்படின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த டாக்குமெண்ட்ரிலேயே அவங்க சொல்றாங்க, தயவு செஞ்சு மனுஷன் கூட கம்பேர் பண்ணாதீங்க, பென்குயினும் மனுஷனும் ஒண்ணு கிடையாது, இது பென்குயினோட பிஹேவியர், இதை ஹியூமன்ஸோட கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுலயும் நம்மால் இருக்கிறாரு Werner Herzog. இந்த பட் why கேள்வி கேட்டுட்டு விட்டார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது டிப்ரெஸ்ட் பென்குயின்ஸ் தான், மனிதர்களுக்கும் இந்த மாதிரி டிப்ரெஷன் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எங்க இங்க ரிசர்ச் பண்றவங்களே பாருங்க, உலகம் பிடிக்காம தான் Antarctica ல எவனாவது Antarctica ல வந்து வாழ்ந்துட்டு இருப்பானா? வீட்டுல குழந்தை கிடையாது, பொண்டாட்டி கிடையாது, இல்ல புருஷன் கிடையாது, யாருமே கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு Antarctica ல போய் எவனாவது இருப்பானா? அதுவும் மாசக்கணக்கா வருஷக்கணக்கா இங்க ரிசர்ச் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பானா? சொசைட்டியே வேணான்னு சொல்லிட்டு அவன் நாடு வீடு எல்லாம் விட்டுட்டு வருவானா? இங்க இருக்கிறாங்க பாருங்க, இவங்களும் பென்குயின் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிலாசபிக்கலாவே அவர் எடுக்கிறாரு. அவரோட ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லுவாரு, எல்லாத்தையும் சும்மா ஃபேக்சுவலா எல்லாம் நோண்டக்கூடாது, சில பிலாசபி எல்லாம் அதை என்ஜாய் பண்ணும், அது ஒரு ஆர்ட், நேச்சர் ஆர்ட்டை வந்து சம்டைம்ஸ் அதை என்ஜாய் பண்ணவும் கத்துக்கணும். எல்லாத்துலயும் நோண்டி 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 ஏய் எனக்கு அதை மறுபடியும் எல்லாருமே வந்து என் முட்டியை பாரு, எனக்கு எவ்வளவு மூளை இருக்கு பாருன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. சம்டைம்ஸ் அழகை வந்து ரசிக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட டேக். ஓகேவா? ரொம்ப ஃபேக்சுவலா போக வேண்டாம், அழகா பாருங்க, பிலாசபிக்கலா பாருங்கன்றதுக்காக தான் அவர் அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு. ஸோ எனக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ரி வந்து அதுல ஒரு ஓகே, அது அந்த அந்த தைரியம் இருக்குல்ல, திரும்பி இந்த சைடு போறது மூளையா இப்படிதான் சொல்லும். நமக்கு நம்ம சில டிசிஷன்ஸ் லைஃப்ல எடுப்போம், ரொம்ப மேடா இருக்கும், எல்லாருமே கேள்வி கேட்பாங்க, பட் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புவோம், அதனாலதான் அந்த டிசிஷன் எடுப்போம். அந்த மாதிரி ஒரு டிசிஷன் தான் எனக்கு தோணுச்சு. இங்க அச்சீவ் பண்ண எல்லாருமே பைத்தியக்காரன் தான். நீங்க மிகப்பெரிய ஆட்கள் எடுத்துக்கோங்களேன், நீங்க நம்ம ஊர்லயே எடுத்துக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டோட ஹிஸ்டரி எடுத்துக்கோங்களேன். விவேகானந்தர் வந்து கன்னியாகுமரிக்கு ஸ்விம் பண்ணி போனாரு, அந்த அந்த விவேகானந்தர் ராக்குக்கு ஸ்விம் பண்ணி போனாருன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாம அதுக்கு போட்ல போறோம். எப்படி வந்து அங்க ஸ்விம் பண்ணி போயிருப்பாரு? எப்படி ஒரு பிராக்டிக்கலான ஒரு மேட் எனர்ஜி இருந்திருக்கணும், ஒரு மேட் கோல் இருந்திருக்கணும். கலைஞர் வந்து தண்டபுரத்துல தலையை வச்சு படுத்தாரு, ட்ரெயின் ஏறி போயிருந்தா என்ன இருக்கும்? தமிழனோட ஹிஸ்டரியே மாறி இருக்கும். ஏறாது நான் நிப்பண்டா, என் தமிழுக்கு நிப்பண்டான்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணு பண்ணிருக்காரு. எம்ஜிஆர் வந்து சினிமால இருந்து பாலிடிக்ஸ்ல வந்து என்னாலும் ஜெயிக்க முடியும்னு காமிச்சிருக்காரு. So many literal examples. அந்த இங்க அச்சீவ் பண்ண எல்லாருமே கிரேசி பீப்புள் தான். ரொம்ப நார்மலா, பிராக்டிக்கலா, லாஜிக்கலா யோசிக்கிறவங்க. ஒரு மொரட்டு தைரியம், அந்த சூது கவுத்துல சொல்ற மாதிரி ஒரு மொரட்டு தைரியம் இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணிருக்கிறாங்க. இந்த பென்குயினையும் நான் அந்த ஆங்கிள் நான் பாக்குறேன். ஓகேவா? பட் நீங்க வந்து இந்த மேட்டர் பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்ச, அதாவது இந்த டாக்குமெண்ட்ரி பயங்கரமா இருக்கு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, நீங்க இன்னும் பார்க்க வேண்டியது இதே ஆளோட இன்டு the Abyss அப்படின்னு ஒன்னு இருக்குது. ஓகேவா? அது நீங்க பாருங்க. கிரிஸ்லி மேன் அப்படின்னு ஒன்னு இருக்கு, அதுவும் பாருங்க. செம்ம கண்டென்ட். அண்ட் ஓவரால் இதுதாங்க அந்த ஃபேமஸ் பென்குயின் 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கான reason, actual reason, scientific reason, practical reason என்னங்கிறத நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறேன்.
பிலாசபிக்கலா எடுத்துக்கிறதுக்கும் அழகா இருக்கும். எது யாருக்கு வேணுமோ அதை தான் அவங்க அங்க எடுத்துக்கோங்க. எனக்கு ரெண்டுமே வேணும், ஸோ ரெண்டுமே நான் கன்சியூம் பண்றேன். உங்களோட சாய்ஸ் என்னங்கிறத நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி ஆக்சுவலா அந்த பென்குயினோட முடிவு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அது முடிஞ்சிருச்சுன்னு ரிமைண்ட் பண்ணுங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு. ஆனா என்ன நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது, யாரும் போய் பார்க்கல அதுக்கு என்ன ஆச்சுன்னு. பிராக்டிக்கலா லாஜிக்கலா அது முடிஞ்சிடணும், அதுதான் அகைன். ஆனா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஷ்ரூடிஞ்சர் கேட் பத்தி சொல்லுவாங்க, ஒரு விஷயம் நடந்துருச்சா இல்லையாங்கிறது நம்ம போய் பாக்குற வரைக்கும் தெரியாதுங்கிற மாதிரி அது முடிஞ்சிருக்கணுங்கிறது தான் லாஜிக்கல் ஆன்சர். பாப்போம், தெரியல எனக்கு என்ன ஆச்சுன்னு. பட் ஒருவேளை அது முடியாம இருந்திருந்தா என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அகைன் அந்த அதே விஷயம் தான், அந்த ஹோப் இங்க என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த பிலாசபிக்கல் ஆஸ்பெக்டை உங்ககிட்ட ஓபன் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல விடுறேன், நீங்க சொல்லுங்க அந்த பென்குயினுக்கு என்ன ஆயிருக்கும்னு. நான் லாஜிக்கலா பிராக்டிக்கலா என்ன நடந்திருக்குன்றதை சொல்லிட்டேன், பட் பிலாசபிக்கலா நீங்க சொல்லுங்க, ஆர் உங்களோட டேக் என்னங்கிறத நீங்க சொல்லுங்க, கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பாக்குறேன். Bye. Madan Gowsi signing off. Love you all, take care, bye.